Thamizh Alai Aanmikam நேயர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே பாலமுகுந்தாஷ்டகம் என்று சொல்லக்கூடிய எட்டு ஸ்லோகங்களை பற்றி, அதன் மகத்துவத்தை பற்றி நாம் அறியவிருக்கிறோம். பால என்பதற்கு குழந்தை என்று ஒரு பொருள், முகுந்தன் என்றால் கண்ணன் என்று ஒரு பொருள், அஷ்டகம் என்றால் எட்டு ஸ்லோகங்களை கொண்டது பால முகுந்த அஷ்டகம். அதாவது குழந்தை கண்ணனை பற்றி அவனுடைய லீலைகளை, பெருமைகளை, மகிமைகளை எட்டு ஸ்லோகங்களாக பிராச்சீனமான ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. பகவான் எட்டாவதாக அவதரித்தவன், அஷ்டமியிலே பிறந்தவன். அஷ்டாட்சரம் என்ற சொல்லுக்கு அஷ்டாட்சரம் என்ற மந்திரத்திற்கு உரியவன். எனவே எட்டு என்ற ஸ்லோகத்தின் அடிப்படையில் அந்த எட்டெழுத்து நாயகனை துதிபாடுகிறது இந்த சிறப்பு மிகுந்த பாலமுகுந்தாஷ்டகம். கல்யாணமான தம்பதிகள் நல்ல குழந்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே கண்ணனெம்பெருமானை விக்கிரக வடிவத்திலே கையில் ஏந்தி இந்த எட்டு ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த கண்ணனே குழந்தையாக பிறப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் தட்சிண துவாரகை, மிகவும் சிறப்பு மிகுந்த வாசுதேவபுரி, வண்டு வராபதி, ஜம்பகாரண்யம் என்று சொல்லக்கூடிய சிறப்பு மிகுந்த ராஜ மன்னார்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீவித்யா ராஜகோபால சுவாமியினுடைய ஆலயத்திலே கர்ப்ப கிரகத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சந்தான கோபாலன் என்ற எம்பெருமான் தர்மார்த்தம், காமியார்த்தம், புத்தரார்த்தி, மோக்ஷார்த்தம் என்று சொல்லக்கூடிய அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நால்வகை செல்வங்களையும் அருளக்கூடியவன். இன்றும் அந்த எம்பெருமானை பக்தர்களின் பிரார்த்தனையின் அடிப்படையில் அவர்களுக்கு கல்யாண வரம், குழந்தை வரம், வேலை தொடர்பான விஷயங்களிலே மேன்மை பெறுவது, வழக்குகளிலே வெல்வது உள்ளிட்ட எல்லா விதமான பிரார்த்தனைகளுக்கும் செவிமடுப்பவனாக அந்த பகவான் கருதப்படுகிறான். இன்றும் நம்முடைய ராஜமன்னார்குடி திருத்தலத்திலே பகவானை கைகளிலே ஏந்தி அர்ச்சக சுவாமிகள் இந்த பால முகுந்தாஷ்டகம் என்ற எட்டு ஸ்லோகத்தை சொல்லித்தான் சிறப்பாக கண்ணனை பக்தர்களின் கையில் கொடுத்து தாலாட்டி மகிழ்கிறார்கள். அத்துணை சிறப்பு வாய்ந்த இந்த பால முகுந்தாஷ்டகத்தை யார் கேட்டாலும் சொன்னாலும் அவர்களுக்கு சம்பத்துக்களை பகவான் அருளுகிறான். இந்த ஸ்லோகத்திலே விசேஷமாக கண்ணன் ஆலிலையில் துயில் கொண்டிருப்பது, அவனுடைய குழந்தைத்தனமான விளையாட்டுக்கள், பால லீலைகள், காளிய நர்த்தனத்தில் அவன் செய்த லீலைகள், அதுவும் யசோதை உரியில் வைத்த பாலையும் தயிரையும் அவன் தட்டி பருகியது, உரலில் கட்டுன்ற பொழுது மருத மரங்களை சாய்த்த மகிமைகள், இப்படியாக அவனுடைய மகிமைகளை இந்த பாலமுகுந்தாஷ்டகம் ஆச்சரியமாக தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையிலே அந்த ஸ்லோகத்தை முதலிலே நாம் அன்வயித்து அதற்கான பொருளையும் இன்றைய நிகழ்விலே காணலாம். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடே சயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. சம்ஹிருத்ய லோகான் வடபத்ரமத்யே சயானமாத்யந்த விஹீனரூபம் சர்வேஸ்வரம் சர்வஹிதாவதாரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இந்தீவரஷ்யாமள கோமளாங்கம் இந்திராதி தேவார்ச்சிதபாதபத்மம் சந்தானகல்பத்ருவமாஸ்ருதானாம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. லம்பாலகம் லம்பிதஹாரயுஷ்டிம் ஸ்ருங்காரலீலாங்கிததந்தபங்கிம் பிம்பாதரம் சாருவிசாலநேத்திரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. சிக்யே நிதாயத்யபயோதனீனி பகிர்ததாயாம் விரஜநாயிகாயாம் புக்த்வா யதேஷ்டகம் கபடேன சுப்தம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. களிந்தஜாதஸ்திதி காளியஸ்ய வனாக்ரரங்கே நடனப்ரியந்தம் தத்புச்சஹஸ்தம் சரிதிந்துவக்த்ரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. உலூகலே பத்தமுதாரகௌவ்யம் உத்துங்கயுக்மார்ஜுனபங்கலீலம் உத்புல்ல பத்மாயத சாருநேத்திரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. ஆலோக்யமாதுர்முகமாதரேண ஸ்தன்யம் பிபந்தம் சரசீருஹாக்ஷம் சசின்மயம் தேவமனந்தரூபம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. சிறப்பு மிகுந்த இந்த பால முகுந்தாஷ்டகத்தினுடைய பொருளை ஒவ்வொரு சிறப்பு மிகுந்த கண்ணனுடைய வைபவத்தை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. ஆழ்வார்கள் கண்ணனை சொல்லும் பொழுது ஆலமா மர இலை மேல் ஓர் பாலகனாய் ஞாலம் ஏழு முண்டான் அரங்கத் தரவணையான் என்று சிறப்பாக பாடுகிறார்கள். உலகம் உண்டு உமிழ்ந்தவன் என்று ஆழ்வார்கள் அற்புதமாக கொண்டாடுகிறார்கள். அவன் குழந்தையாக இருந்தாலும் சர்வாந்தர்யாமியாக, சர்வ வியாபியாக, சர்வ ஜெகத்காரணனாக விளங்குபவன் என்பதை ஆழ்வார்கள் கூறியிருப்பதை விசேஷமாக எட்டு ஸ்லோகங்களிலே விசேஷமாக நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலம் கண்ணனுடைய மகிமைகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே முதல் ஸ்லோகமாக சொல்லப்படக்கூடியதான கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடே சயானம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி என்ற ஸ்லோகத்திலே கண்ணன் எப்படி சிறப்பாக இங்கே தியானிக்கப்படுகிறான் என்று பார்க்கும் பொழுது, தாமரை போன்ற சிறப்பு மிகுந்த கைகளை கொண்டவன், பதாம்புஜம், நேத்ராம்புஜம், பாதாம்புஜம் என்று தாமரை காடாகவே கண்ணனை ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்கள். எனவே தாமரையொத்த கைகளினால் தாமரை போன்ற தன்னுடைய திருப்பாதத்தை தாமரை போன்ற தன்னுடைய முகத்திலே கொண்டு விளங்குபவனாகவும் ஆறிலை மேல் பள்ளி கொண்டவனாக விளங்கக்கூடிய பாலமுகுந்தனை மனதால் நினைக்கிறேன், மனசா ஸ்மராமி என்று அந்த ஸ்லோகம் கொண்டாடுகிறது. இந்த முதல் ஸ்லோகத்தை கேட்பவர்களுக்கு முகத்திலே லட்சணமும் ஞானமும் அறிவும் பெறுவதாக இதனுடைய சிறப்பு மிகுந்த விசேஷங்களை பெரியோர்கள் அருளுகிறார்கள். இரண்டாவதாக வரக்கூடிய ஸ்லோகத்திலே அற்புதமாக சம்ஹிருத்ய லோகான் வடபத்ரமய, அதாவது சம்ஹிருத்ய லோகான் உலகத்தை அழித்து அவனே ஆக்குபவனாக விளங்குகிறான். அந்த அடிப்படையிலே உலகத்தை அழித்து வடபத்ரமேய சயான மாத்தியந்த விஹீன ரூபம், அவனுடைய ரூபம் எப்படிப்பட்டது, விராட் புருஷன் என்று கொண்டாடுகிறது. குழந்தையாக இருப்பவன், ஆனால் அவனுடைய சிறப்பு மிகுந்த மேன்மையை சொல்லும் பொழுது பரவாசுதேவன். பரவாசுதேவன் என்றால் இந்த உலகம் பதினான்கு புவனங்கள் எப்படி இருக்கிறதோ அதை முழு முழுதும் அவை முழுதும் அவனுடைய வடிவங்களாகவே சொல்லப்பட்டுள்ளது. எனவே உலகத்தை உண்டு உமிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பகவான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன், அந்த வடிவினை கொண்டவன். அப்பேற்பட்ட சர்வேஸ்வரன், அதாவது அனைத்துக்கும் தலைவன், ஈஸ்வரன் என்றால் தலைவன் என்று பொருள். ஆக எல்லாவற்றுக்கும் ஈஸ்வரனாக இருக்கக்கூடியவனும் சர்வ ஹிதாவதாரம், எல்லாருக்காகவும் எல்லோருடைய நலத்திற்காகவும் பாலனாக கண்ணனாக அவதாரம் செய்த அந்த கிருஷ்ணனை, பால முகுந்தனை மனதால் தியானிக்கிறேன் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. இந்த இரண்டாவது ஸ்லோகத்தினுடைய மகிமையை கேட்பவர்களுக்கு பகவானுடைய அருளால் ஞானம் சித்திக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. காரணம், குழந்தையாக வந்தான், விஸ்வரூபம் எடுத்தான். பாகவதத்திலே கண்ணனுடைய அவதாரத்தை சொல்லும் பொழுது தமத்புதம் தமத்புதம் என்று பாகவதம் முழங்குகிறது. குழந்தை பிறந்த உடனேயே சிறையிலேயே சங்கு சக்கர கதாதாரியாக காட்சி தந்து தன்னுடைய பரத்துவத்தை தாய் தந்தையர்களுக்கே அனுகிரகித்தவன் பகவான். எனவே அந்த சிறப்பு மிகுந்த இந்த ஸ்லோகத்தை சிந்திக்கும் பொழுது நமக்கு ஞானம் தெளிவு கிடைப்பதாக பெரியோர்கள் அருளுகிறார்கள். மூன்றாவது ஸ்லோகமாக இந்தீவர சியாமள கோமளாங்கம் இந்திராதி தேவார்ச்சித பாத பத்மம் சந்தான கல்ப திருமமாஸ்ரிதானா பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி. என்ன பொருள் என்று பார்க்கும் பொழுது, இந்தீவர சியாமள கோமளாங்கம் நீலோத்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த மலரை போன்று கருமையும் அழகும் கொண்டவனாகவும் சிறப்பு மிகுந்த தேவாதி தேவர்கள் இந்திராதி தேவர்களால் அவன் பணியப்படுபவனாகவும் பாதத்திலே வணங்கி போற்றப்படுபவனாகவும் இந்த இந்த சிறப்பு மிகுந்த சந்தர்ப்பத்திலே விசேஷமாக கோவிந்த பட்டாபிஷேகத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். கண்ணன் கோவர்தனகிரியை தன்னுடைய சுட்டு விரலால் பிடித்த பொழுது ஏழு நாட்கள் மழை, சூறாவளி, இடி ஆகியவற்றை இந்திரன் வெளிப்படுத்தி அதனால் கண்ணனை ஜெயிக்க முடியாமல் போனதால் அவனிடத்திலே சரணாகதி செய்து பகவானுக்கு அந்த கோவர்தன மலையே கிரீடம் போல் இருப்பதாக சொல்லி ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று சொல்லி அவன் திருவடியிலே சரணாகதி செய்தானாம். எனவே இந்த ஸ்லோகம் சொல்லக்கூடிய விஷயத்தின் அடிப்படையிலே சந்தான கல்ப திருமமாசிரிதானாம், அவனை அண்டியவர்களை, அவனுடைய அடி பணிந்தவர்களுக்கு சந்தான பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய கற்பக விருட்சமாக விளங்கக்கூடிய அந்த கண்ணனம்பெருமானை, பாலனை, முகுந்தனை மனதால் தியானிக்கிறேன் என்று அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. மூன்றாவதாக இந்த ஸ்லோகத்தை மனதால் ஸ்மரிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் சித்திக்கும். கல்யாணமான தம்பதிகளுக்கு இந்த ஸ்லோகம் சந்தான பாக்கியத்தை அருளும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மற்றொன்று, தான் என்ற அகங்கார மமகாரங்கள் இருப்பின் அதையும் களையக்கூடியதாக இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக சிறப்பு மிகுந்த லம்பாலகம் லம்பித விகார யஷ்டிம் ஸ்ருங்காங்க லீலாங்கத தந்த பங்கிம் பிம்பாதரம் சாரு விலாச நேத்திரம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகம் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், எம்பெருமானுடைய கேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தொங்கக்கூடிய அடிப்படையிலே விசேஷமாக காணப்படுகிறது. அதிலும் அந்த ஹாரம் பகவானுக்கு சிறப்பு மிகுந்த ஹாரங்களும் பூமியை நோக்கிய வண்ணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன் அதை குறிப்பாக இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது? எம்பெருமான் திருமலையில் நிற்கக்கூடிய திருவேங்கடமுடையான் தன்னுடைய திருவடி வாரத்தை காண்பிக்கிறான். கடி ஹஸ்தம், அதிலே வரத ஹஸ்தமாக இருக்கக்கூடிய ஹஸ்தத்திலே விசேஷமாக எம்பெருமான் திருவடியை சுட்டுகிறான். திருவடியை சரணாகதி செய்தால் பாபங்களை, தோஷங்களை, சாபங்களை அகற்றுகிறேன் என்று திருமலையாண்டவன் பேசுகிறான். எனவே அவனுடைய கேசங்களும் அவன் திருமேனியில் இருக்கக்கூடிய ஹாரங்களும் எதை சுட்டுகின்றன? அவன் திருவடியை சுட்டுகின்றன. எனவே சரணாகதியை இந்த ஸ்லோகம் வெளிப்படுத்துகிறது. அதிலும் பகவானுடைய பல் வரிசை எப்படி இருக்கிறதாம்? சிருங்கார லீல. ஒரு குழந்தை சிரித்தவுடன் முத்து போன்ற பல்வரிசை என்று சொல்வார்கள். சந்திர பகவானுக்கு முப்பத்தி இரண்டு கலைகள். அந்த முப்பத்தி இரண்டு கலைகள் தான் முப்பத்தி இரண்டு பற்களாக விளங்குவதாக சரித்திரங்கள் சொல்லுகின்றன. பகவான் சந்திரனுடைய வம்சத்திலேயே அவதரித்தவன். எனவே அந்த சந்திரனுக்கு ஒரு ஏற்றத்தை தர வேண்டும் என்பதற்காக ஒரு குழந்தை சிரித்தவுடன் எப்படிப்பட்டவர்களும் அந்த குழந்தையின் சிரிப்பின்பால் ஈர்க்கப்பட்டு மனம் நெகிழ்ந்து அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சுவார்களோ, அதுபோலே சிருங்கார புன்னகை சிந்தக்கூடியவன், அந்த சிருங்கார ரசத்தை வெளிப்படுத்தக்கூடிய முத்து போன்ற பல்வரிசைகளை உடையவன் என்று அந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. எனவே அது மட்டுமல்லாமல் அவனுடைய திரு அதரங்கள், உதடுகள் கோவை பழத்தை ஒத்தவையாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பேரழகு படைத்த புருஷேஷு விஷ்ணுவும் என்ற பதத்திற்குரிய பகவானை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக அந்த பாலனை, முகுந்தனை மனதால் தியானிக்கிறேன் என்று இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யும் பொழுது மனதிலே நல் எண்ணங்கள் உற்பத்தியாகும். அந்த நல் எண்ணங்களின் மூலம் நாம் நல்ல பெயரை, நல்ல செயல்களை செய்ய முடியும். எனவே அந்த நல்லெண்ணத்தை மனதிலே கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக பகவான் நமக்கு அறிவுறுத்துகிறான். பால முகுந்தாஷ்டகத்திலே நாம் காணக்கூடிய ஸ்லோகத்திலே விசேஷமாக பகவானை அனுபவிக்கக்கூடிய மற்றொரு வரியாக சிக்யே நிதாயாத்ய பயோதனீனி பகிர்கதாயாம் பிரஜநாயிகாயாம் புக்த்வா யதேஷ்டகம் கபடேன சுப்தம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி என்று பேசுகிறது. இந்த சிறப்பு மிகுந்த ஸ்லோகம் நமக்கு தரக்கூடிய விஷயம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, பிரஜநாயிகாயாம் பகவானுடைய மங்களமான விசேஷமான சொரூப லட்சணங்களை பட்டியலிடுகிறது. பொதுவாகவே எம்பெருமான் தன்னுடைய பகவத்கீதையிலே பதினெட்டு அத்தியாயங்களை சொன்ன பொழுது விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காட்டி அருளுகிறான். அந்த அர்ஜுனனுக்கு பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் சேவை ஆகாத சமயத்திலே ஆச்சரியமான ஞான திருஷ்டியை வழங்குகிறான். அந்த ஞான திருஷ்டியின் பால் தான் அவன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் இவனே என்று உணர்ந்து கொள்கிறான். அதற்கு பிறகுதான் தம்மோடு பேசியவன், தனக்கு ரதத்தை ஓட்டியவன் சாமானியப்பட்டவன் அல்ல, அவன்தான் பரத்திற்கும் மோட்ச சாம்ராஜ்யத்திற்கும் வழி வகுத்து தருபவன் என்பதை அர்ஜுனன் புரிந்து கொள்கிறான். எனவே அவனுடைய பர தத்துவத்தை விளக்குவதாக இந்த ஸ்லோகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பகவானை நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனுடைய அருளால் நமக்கு பகவானுடைய கருணை நமக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெற்று அந்த வைகுந்தலோகம் கிடைப்பதற்கான மார்க்கம் கிடைக்கப்பெறும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே பால முகுந்தாஷ்டகத்திலே அடுத்ததாக வரக்கூடிய சிறப்பு மிகுந்த ஸ்லோகத்தை நாம் சிந்திக்கும் பொழுது, காளிந்தஜாந்த ஸ்திதி காளியஸ்ய பணாங்கிரங்கே நடன பிரியந்தம் தத்புச்சஹஸ்தம் சரிதந்து வக்திரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இந்த ஸ்லோகத்திலே காளிய மடுவிலே மிகவும் கர்வம் கொண்டவனாக விளங்கிய காளியன் என்ற பாம்பின் மீது தன்னுடைய திருப்பதத்தை பதித்து நடனமாடி ஒய்யாரமாக தன்னுடைய ஒரு கரத்தினால் அதனுடைய வாலையும் பற்றி கொண்டு ஒரு அற்புதமான விளையாட்டை செய்த அந்த பால முகுந்தனை மனதால் ஸ்மரிக்கிறேன் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. கிருஷ்ணாவதாரத்திலே காளிங்க நர்த்தனம் மகத்துவமான ஒரு சிறப்பு மிகுந்த வைபவமாகவே பேசப்படுகிறது. காளியன் அவனுக்குரிய உணவை மட்டும் இல்லாமல் அங்கிருந்த ஆயர்குல சிறுவர்களையும் குழந்தைகளையும் உணவாகவே கொண்டான். ஆனிரைகளையும் அங்கு உணவருந்த தண்ணீர் அருந்த வந்த ஆனிரைகளையும் அவன் உணவாக கொண்டான். எனவே அந்த நதி அந்த நதி தீரமே கருமையாக மாறிப்போனது அவனுடைய கடுமையான விஷத்தினால். இதை கண்ணனம்பெருமான் உணர்ந்து கொண்டு தன் ஆயர்குல சிறுவர்களோடு விளையாடி தன் கையில் இருந்த பந்தை வேண்டுமென்றே அந்த மடுவிலே வீசி அதிலே குதித்து பந்தை எடுப்பது போல் ஒரு பாசாங்கு செய்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த சிறப்பு மிகுந்த காளியனை உசுப்பி எழுப்பி அவனோடு யுத்தம் புரிந்து அவனுடைய அகம்பாவங்களை அழித்து அவனுடைய வாலை பற்றி அவனுடைய திரு தலையின் மீது நடனமாடி அவன் அகம்பாவத்தை அழித்து அவனுடைய இரண்டு மனைவிகளும் பிரார்த்தனை செய்து கொண்டதற்கிணங்க சரணாகதி கொடுத்தானாம் பகவான். காளியன் கேட்கிறான், கருடனுக்காக பயந்து நான் இங்கே வந்தேன், உன்னால் நான் இங்கிருந்து நகர்த்தப்பட்டால் கருடன் என்னை வீழ்த்தி விடுவான் என்றும் பொழுது கிருஷ்ணன் சொன்னான், என்னுடைய பாத அடையாளம் திருவடி சம்பந்தம் உனக்கு இருப்பதால் கருடன் உன்னை தீண்டான் என்று பேசினானாம். எனவே தான் பாம்புகளை நாம் பார்க்கும் பொழுது அந்த பாம்புகளுடைய தலையிலே திருமண் காப்பினை போன்ற ஒரு வடிவம் இருப்பதை பார்க்கலாம். அது பகவானுடைய பாத ரேகையாகவே கருதப்படுகிறது. எனவே சிறப்பு மிகுந்த இந்த ஸ்லோகத்தை நாம் மனதிலே துதிப்பதன் மூலம் துஷ்ட ஜந்துக்கள், அதாவது பாம்பு போன்ற கொடிய விலங்கினங்களிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு, விஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் வெளியில் வருவதற்கு, முக்கியமாக கடுமையான ரோகங்கள், தீர்க்க முடியாத நோய்கள் வந்தாலும் இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் அனுசந்தித்தாலும் பிரார்த்தனை செய்தாலும் அந்த ரோகங்களிலிருந்து தோஷங்களிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியவன் என்று இந்த ஸ்லோகம் அவனை ஏற்றி பேசுகிறது. அடுத்ததாக பாலமுகுந்தாஷ்டகத்திலே உலூகலே பத்த முதாரகௌர்யம் உத்தங்கயுக்மார்ஜுனபாங்கலீலம் உத்புல்ல பத்மாயதசாருநேத்திரம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இது என்ன சொல்லுகிறது? பகவான் உரலிலே கட்டுண்டான்.
உரலிலே கட்டுண்ட சமயத்திலே அவன் அடாத செயல்களை பார்த்த யசோதை ஆயர்குல பெண்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையிலே குழந்தை கண்ணனை உரலிலே கட்டுகிறாள். அந்த பகவான் பல நாடகங்களை நடத்தி அந்த உரலிலே கட்டுண்டானே தவிர, தன்னுடைய தாயாருடைய அன்புக்காக கட்டுண்டானே தவிர அவனை கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியம். அப்படி உரலிலே கட்டுண்டு விளையாடியது எதற்காக? இரண்டு மருத மரங்களின் வடிவாக குபேர புத்திரர்கள் சாபத்தின் பொருட்டு இருந்தார்கள். அந்த குபேர புத்திரர்கள் பன்னெடும் காலமாக மருத மரமாக நின்றதனால் அந்த மருத மரமாக விளங்கிய குபேர புத்திரர்களுடைய சாபங்களை நீக்குவதற்காக தன் உரலை இழுத்து கொண்டு இரண்டு மருத மரங்களுக்கும் நடுவிலே சென்று நின்று வேகமாக அந்த உரலை இழுத்து அந்த இரண்டு மரங்களும் முறியும்படியாக செய்து சாபத்தை நிவர்த்தி செய்தான். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுடைய மேன்மையை யாங்கள் அவனும் உத்புல்ல பத்மாயுத சாரு நேத்திரம், அதுவும் எப்படிப்பட்டதாக விளங்குகிறதா? அவனுடைய திருவடி பத்மாயுதம், அதாவது சிறப்பு மிகுந்த தாமரை மலர்களுக்கு ஒப்பான அவனுடைய பிஞ்சு பாதங்கள் எப்படியெல்லாம் அங்கு அந்த ஆயர்குல மண்ணிலே விளையாடியதோ, சாரு நேத்திரம் அத்துணை கனிவும் கருணையும் கொண்ட அந்த நேத்திரத்தை, கண்களை உடைய கண்ணன், நீண்ட கண்களை உடைய கண்ணன், அழகிய கண்களை உடைய கண்ணனை நான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக ஸ்மரிக்கிறேன் என்று பேசுகிறது இந்த ஸ்லோகம். இதன் மூலமாக இந்த ஸ்லோகத்தை அனுசந்திப்பதால் நமக்கு ஏதேனும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் வருகின்றன, பிரச்சனைகள் வருகின்றன, அதிலிருந்து மீள வேண்டும் என்றால் இந்த ஸ்லோகத்தை உளமாறச் சொல்லி கண்ணனம்பெருமானுடைய திருவடியை தியானித்தால் குபேர புத்திரர்களுக்கு எப்படி சாபம் நிவர்த்தியானதோ அது போலவே நம்மை கட்டியிருக்க கட்டுக்களில் இருந்தும் நம்மை விடுவிப்பான் என்று இந்த ஸ்லோகத்தினுடைய சிறப்பு மிகுந்த வியாக்கியானமாக பெரியோர்கள் அருளுகிறார்கள். அடுத்ததாக ஆலோக்கியமாதுர் முகமாதரேண ஸ்தன்யம் விபந்தம் சரசீருகாட்சம் சச்சின்மயம் தேவமனந்தரூபம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. இந்த சிறப்பு மிகுந்த ஸ்லோகத்திலே பரவாசுதேவனான பகவான் எப்படி இருக்கிறான்? குழந்தையாக பிறவி எடுத்தான். அந்த குழந்தைக்கே உரிய குணாதிசயங்களை இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. குழந்தை என்ன செய்யும்? தன் தாயை உற்று நோக்கிக் கொண்டே இருக்கும், தாய்ப்பாலை அருந்தும். அதை தவிர அந்த குழந்தைக்கு வேறொன்றும் அறியாது. அதை போலவே தன் தாயை நோக்கிய வண்ணம், தாய்ப்பாலை சாப்பிட்ட வண்ணம் பகவான் சரசீருகாட்சம் சச்சின்மயம் தேவமனந்தரூபம் சத் சித் ஆனந்த வடிவம் பகவான், சச்சிதானந்த விக்கிரகம் என்று எம்பெருமானை சொல்லுகிறோம். எனவே அப்படிப்பட்ட பல்வேறு வடிவங்களை எடுக்கக்கூடியவனான எம்பெருமான் பதினாறாயிரத்து நூற்றி எட்டு கோபியர்களோடு ஹரித்ரா நதியிலே ஜலக்கிரீடா மகோத்சவத்தை செய்த அந்த எம்பெருமான் எப்படியெல்லாம் பல ரூபங்களில் இருந்தாலும் அவன் என்றுமே எப்பொழுதுமே பரமாக பரவாசுதேவனாக கண்ணனாக விளங்கி நம்மை காக்கிறான் என்று சொல்லுகிறது அந்த ஸ்லோகம். எனவே அப்படிப்பட்ட பால முகுந்தனை மனதால் துதிக்கிறேன் என்று விசேஷமாக இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. இந்த ஸ்லோகத்தை நாம் சிந்திக்கும் பொழுது என்ன பலன் என்று பார்க்கும் பொழுது, கடுமையான சாபங்கள் குடும்பத்திலே இருந்தாலும் பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து இந்த ஸ்லோகம் நம்மை விடுவிக்கும். ஒரு நாள் அல்ல, ஒரு நாற்பத்தெட்டு நாட்களாவது இந்த ஸ்லோகங்களை ஒருவர் சொல்லும் பொழுது அவர் பட்ட கடுமையான கஷ்டங்களிலிருந்து தாங்கள் மீட்கப்பட்டு கிருஷ்ண பகவானுடைய அருளால் ஆட்கொள்ளப்படுவார்கள் என்பதை பெரியோர்கள் கூறிய வியாக்கியானத்தின் அடிப்படையிலே இங்கே சமர்ப்பிப்பதிலே பெருமை அடைகிறோம். சிறப்பு மிகுந்த தமிழலை ஆன்மீகம் யூடியூப் சேனல் மூலமாக பால முகுந்தாஷ்டகம் அதனுடைய மகிமைகளை எல்லாம் இன்றைய நாளில் சிந்தித்தோம். இதை கேட்பவர்கள் தங்களால் இயன்ற அளவு கிருஷ்ண பகவானை சிந்தித்து இந்த பால முகுந்தாஷ்டகத்தை உங்களால் இயன்ற அளவு சொல்லி கண்ணன் பெருமானை சரணாகதி செய்ய அந்த சரணாகத வத்சலனுடைய அருளால் சர்வ மங்களங்களும் பல்கி பெருகும். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய சம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி பூயாத் நித்ய ஸ்ரீ நித்ய மங்களம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மற்றுமொரு சந்தர்ப்பத்திலே இதே போன்று இனிமையான சக்தி மிகுந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் சேவித்து அதனுடைய மகத்துவத்தையும் மற்றொரு இனிய நாளிலே அனுபவிப்போம்.